அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஆழ்வார்கள் அனைவருக்கும் ஒரே சந்ததியாக அவதரித்தவள் ஆண்டாள். அவர்களுடைய ஞானத்தையும் பக்தியையும் வைராக்கியத்தையும் முழுவதுமாக ஸ்திரீதனமாக பெற்றவள். அவள் அருளி செய்த சங்கத்தமிழ் மாலை 30 திருப்பாவை வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோததமிழ் ஐயைந்து மைந்துன்னு கொண்டாடப்படுகிறது. வேத வேதாந்தங்களில் சொல்லப்பட்ட ஆழமான கருத்துக்களை எல்லாம் ஒரு சிறு பெண்ணான ஆண்டாள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அனுகிரகத்தாலே அத்தனையுமே தன் கண்முன்னே சாட்சாத்கரிக்க பெற்று தன்னையே ஒரு கோபிகையாக எண்ணி இந்த 30 பாசுரங்களில் அவ்வர்த்தங்களை வெளியிடுகிறாள். இதை வாசிக்கும் அவர்களுக்கு பாதகங்களெல்லாம் தீர்த்து கொடுக்கும், பரமனான பெருமானுடைய திருவடியை காட்டும். கோததமிழ் ஐயைந்து மைந்துன்னு சொல்லும்போது ஐயைந்து 25 பாசுரங்கள் அவை நேற்றோடே முடிந்தன. இனி கடைசியில சொல்லப்பட்ட 5 இன்று தொடக்கமாக 5 பாசுரங்கள். இந்த பாசுரங்களில் பல சாரமான அர்த்தங்களை, வேதாந்தத்தின் முக்கியமான அர்த்தங்களை நம் பூர்வாச்சாரியர்கள் வெளியிடுகிறார்கள். இன்றைய நாள் பாசுரம் 26வது பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வனா சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோலவிளக்கே கொடியே விதானமே ஆலிநிலையாய் அருள் ஏலோர் எம்பாவாய். பாசுரத்தின் பதபதார்த்தம் பார்க்கலாம். இந்த பாசுரம் மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மால் பித்து பிச்சன் அர்த்தம். ஆண்டாள் பேர்லையும் கோபிகைகள் பேர்லையும் அவ்வளவு பைத்தியமா. அதனால இவ வர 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 கண்ணன் அசங்காம படுத்துட்டு இருக்காரே, அவருக்கு அநேகமா இவர்கள் பேர்ல அன்பே இல்லையோ, அதனாலதான் அவர் அப்படியே படுத்துட்டு இருக்கார். இவ இத்தனை தூரம் ஓ நமக்கு தேடின்னு ஒருத்தர் வராருன்னா நாம தயாரா இருக்க வேண்டாமோ? ஆனா கண்ணன் தயாரா இல்லையே, வந்து வந்து எழுப்புற வரைக்கும் காத்துட்டு இருக்காரேன்னு சந்தேகம் வரும். அப்படி இல்லை, இது ரெண்டு விதத்துல எழுந்திருக்காத இருப்பா. நம்ம வர்றதை பத்தி கவலைப்படாதவாளும் எழுந்திருக்க மாட்டா. இன்னொரு வகை இருக்கு. இப்போ இப்பேற்பட்டவர் நம்ம வீடு தேடி தராரா நினைச்சு பதச்சு போய் எழுந்திருக்க மாட்டான். இப்போ அப்படி இருக்கலாம் இல்லையா? இப்போ அப்பேற்பட்டவர் வராராமேன்னு உனக்கு கையும் ஓடலை காடும் ஓடலை சுவாமி, எனக்கு இருக்கிற பாக்கியத்தை நினைச்சுட்டேன் உட்காந்துட்டேன், இன்னும் வர்றவருக்கு ஏதான பழம் வெத்தலை பாக்கு எடுத்து வச்சு நான் தான் எழுந்திருக்கவே முடியலேன்னு விட்டேனேன்னு விட்டான். ஓ, இப்படி ஒரு கோட்டி இருக்கா போல் இருக்கு. அதனால எடுத்து வைக்காததுக்கு இது ஒரு காரணம் இருக்குமானால் காரணம் இல்லை, நிஜமாவே அவ பயந்துட்டாப்போ ஏது பண்றதுன்னு தெரியல. இப்ப இந்த கோட்டிகள் கண்ணனை தேடி போன கோபிகைகள் எல்லாம் பரபரத்து போற கோட்டி, கிடைக்குமோ கிடைக்குமோன்னு. ஆனா கண்ணன்கிற கோட்டி எப்படி தெரியுமோ? இப்பேற்பட்டவர்கள் நமக்கு கிடைச்சிட போறாளே, கிடைக்க போறதாமே, கிட்டக்க வந்துட்டாளாமே, மூணாம் வீட்டு வந்துட்டாளாமே, எழுத்த வீட்டு வந்துட்டாளாமே அழுதுண்டே படுத்துட்டாராம். எனக்கு எழுந்திருக்கவே முடியல. அதான் மால். மால்னு பார்த்தா பைத்தியம். எங்களுக்கு கூட இத்தனை நாள் பைத்தியம் எங்களுக்கு தான் நினைச்சிருந்தோம். ஆனா கண்ணா, நீ எங்கள் பேர்ல வச்சிருக்கிற பைத்தியம் இப்ப கதவை திறந்தான்னா தெரியுது. இப்பதான் நீ கதவை திறந்தாய் மாலே. அவருக்கு ஆண்டாள் கோபிகளிடத்துல பித்துங்கிறதுக்கு எங்க பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்? மணிவண்ணா, மணி போன்ற வண்ணம் படைத்தவன், ரத்தன கர்ப்ப பெருமாளை போல இருக்கார். சால கிராமத்துல ரத்தன கர்ப்ப பெருமாள்னு ஒருத்தர். அப்படி வெளிச்சத்துல வச்சு காட்டினால் உள்ள நீரோட்டம் தெரியும். சகப்பா நீரோட்டம், பச்சையா நீரோட்டம், நீல நீரோட்டம். அப்ப உள்ளூர நிழலாடுறதுன்னு சொல்லலை, ஒரு கண்ணாடியாட்டம் அந்த கல்லு காட்டுறதுங்கிற பெரிய மாணிக்கமா இருந்தா நீளமா இருக்கும். அந்த நாள்லெல்லாம் பெரிய பெரிய மனுஷாலாம் தோடு போட்டுப்பா. அந்த தோடு நம்ம சொல்ற மாதிரி வெறும் வைரம் வெண்டைக்காய் இல்லை. இப்போ அது நீளம் கொட்டுற வைரம்னு ஒன்று உண்டு. நீளமா ஒன்று கொட்டும். மற்ற வைரம்லாம் 100 ரூபான்னா அது 200 ரூபா. அப்போல்லாம் அது 10 1 லட்சம் ரூபான்னா இது 2 லட்சம் ரூபா. அதெல்லாம் இப்போ இல்லவே இல்லை பொருள். அப்போ அந்த நீளமாக கொட்டுறதுங்கிறாலும் இல்லையோ, அதை வச்சு அந்த வெளிச்சத்துக்கு நடுவில் பார்த்தோம்னா அந்த நீல வர்ணம் தெரியும். அதான் மணிவண்ணம். மாலே மணிவண்ணா. என்ன மணிவண்ணத்தை ஆண்டாள் கண்டாள்? ஆண்டாளிடத்தே கோபிகளிடத்துல பகவானுக்கு காதல். அவர் பிச்சேரி இருக்கிறாருங்கிறது அவருடைய திருமேனி நெஞ்ச பார்த்தோன்னே உள்ள நிழலாடுறதாம். அதான் மணிவண்ணா என்கிறாள். இப்படி திறந்து காமிச்சா ஆண்டாள் பேர்லயே காதல், கோபிகள் பேர்லயே காதல். இத்தனை நாள் இந்த காதலை எங்க மறைச்சு வச்சிருந்தீர்னால் என்ன பண்றது? நீங்கள்லாம் பெண்கள், தைரியசாலிகள், போய் காதலின்னு சொல்லினுட்டீள். நான் ஆண், உலகத்தை வேற படைக்கணும், மோட்சம் வேற கொடுக்கணும், உங்களுக்காகத்தான் நான் படுத்துட்டு இருக்கேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியல, பேசாம இருந்தேன். உங்களுக்கு சொல்ல முடிஞ்சது சொல்லிட்டு அவ்வளவுதான் உங்களை. இதுதான் கண்ணனுடைய எண்ணம் போல் இருக்கு. இப்போ இது இத்தனை நாள் ஆண்டாளுக்கு புரியல. ஓ, நாங்க தான் வந்தோம், நாங்க தான் வந்தோம் நினைச்சிருந்தோம். எங்களுக்கு முன்னாடி பாரித்து நீ எங்களை அடையணும்னு ரொம்ப நாளா காத்துட்டு இருக்க போல் இருக்கு. அது எங்களுக்கு தெரியாது போல் இருக்கே. நாம போற வரைக்கும் நம்ம முயற்சின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நான் நினைவே தெரியத்துக்கு முன்னால், இந்த பிறவியை எடுப்பதற்கு முன்னால் அவர் எத்தனை பிறவிகளா கிருஷி பண்ணிட்டு இருக்கார். இந்த ஒரு ஜீவனை திருத்தணும் திருத்தணும்னு லட்சம் ஆண்டுகளா திட்டமிட்டு இருக்கார். அப்ப அவருக்கு தெரியாமலாம் நான் தெரிஞ்சு வந்துட்டு போறேன். எனக்கு தெரியறதெல்லாம் இந்த பிறவி. இப்ப ஏதோ ஓடி இருக்கிறவ, இப்ப ஒருத்தருக்கு ஒரு 30 வயசா இருக்குன்னா 30 வருஷம் தெரியும். ஒருத்தருக்கு 60 ஆச்சுன்னா 60 தெரியும். அவருக்கு 60 கோடி தெரியுமே. எத்தனை ஜென்மமா என்னை திருத்த முயற்சித்திருக்காருன்னு தெரியும். அப்ப அவரை பார்க்கும் போதே இப்பதான் உண்மை தெரியறது. நாங்கள் வந்தது வந்ததல்ல, நாங்க எழுந்திருந்தோம், 10 பேரை எழுப்பிண்டோம். வாசல் காப்போன், கோயில் காப்போன், நந்தகோபாலன், யசோதை, பலராமன், நப்பின்னை, மொத்த பேரும் எழுப்பிண்டு வந்ததா நினைச்சிட்டு இருந்தா எழுந்திருக்க கூட முடியாமல் தேவரீர் சயனிச்சுருக்கீர் போல் இருக்கு. அது இப்பதான் தெரிஞ்சது. எங்க தெரிஞ்சுட்டீர்னா மணிவண்ணா, உன்னுடைய திருமேனியை சேவிச்சாலே தெரிஞ்சு போச்சு இல்லையோ. அப்ப மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். நாங்களெல்லாம் மார்கழி நீராட்டத்துக்காக வந்திருக்கோம். அப்ப கண்ணன் ஒண்ணுமே இல்லை, இவர்களையே பார்த்துட்டு இருக்கார். ஆண்டாள் மூக்கை எப்படி வச்சுன்னு மலர்த்தின்னு பேசுறா, கண்கள்லாம் எப்படி மலர்ந்திருக்கு, நெத்தி என்ன அழகா இருக்கு, அவ பேசின அந்த கையை கூப்பின்னு நிற்கிற அழகு எப்படி இருக்கு, எல்லா கோபிகளையும் பார்த்துட்டே இருக்கார்.
எங்களையே பார்த்துருந்தா அப்ப வந்த காரியத்தை யார் கேட்கறது? எங்களை பார்த்ததெல்லாம் ஒரு நிமிஷம் இருக்கட்டும், போரும் பார்த்தது. இப்போ மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல், மேலையார் செய்வனகள் தான் எங்க முன்னோர்கள் பண்ணியிருக்கிற மார்கழி நோன்பு. மேலையார் செய்வனகளுக்குன்னு வச்சுங்கோ. மேலையார் செய்வனகள் அப்படின்னா மேலையார் செய்வனகளான மார்கழி நோன்புக்கு வேண்டுவன கேட்டியேல் என்ன கருவிகள் வேணும்னு கேட்டியானால், நம்மளை யாரான பேசுறதுக்கு வருவா. வரும்போது நான் வந்து போன வருஷம்லாம் என்ன பண்ணியிருந்தேன்னு கேட்டீங்களானா அப்படின்னு கேட்டுப்பா. நான் கேட்கவே இல்லையேன்னு விடுவோம். நான் கேட்கவே இல்லையே, நீரே கேட்டீரானா கேட்டீரானான்னு என்னார். இது பேசுறதுல ஒரு வகை. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அது எப்படின்னு கேட்டீங்கன்னான்னு சொல்லிக்கிறா பாருங்க. அதை போல ஏதோ ஆண்டாள் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல்னால் இது நிஜமாவே சொல்வது என கேட்காமல் கண்ணன் பராக்கு பார்த்துட்டார். இங்கேயும் அங்கேயும் பார்த்தார். எங்க பார்த்தார்? கண்ணையும் மூக்கையும் காதையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அப்படின்னா ஒரு பக்தனுடைய திருமேனி அழகை பார்த்து இந்த சக்கரை பொங்கல் இந்த கரும்பை எப்ப மோட்சம் அழைச்சின்னு போவோம் தானே இத்தனை நாள் காத்திருந்தோம் என்ன பெருமான் ஆனந்தப்பட, இன்னும் 4 பாட்டு இருக்கே, அவசரப்படுறியே வரேனே. அதனாலதான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் என்னான்னு கேட்டியானால் தொடை தட்டுகிறாள்னு எழுதினார். அப்படின்னா கண்ணன் அப்படியே தூங்குறாப்புல ஆயிடுத்தான். மயக்கமா இருந்தவொடனே ஒரு தட்டு தட்டி சுவாமி பார்க்கா அப்படிங்கிற மாதிரி வேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். இது இங்க சொன்னதா? வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசகள் கேளீரோ கேளீரோ ஆரம்பிச்சு கேட்டியல் முடிஞ்சு போயிட்டு பாருங்க. அந்த கேளீரோ சொன்னது நமக்கு உபதேசம், இங்க கேட்டியல் சொன்னது கண்ணனுக்கே உபதேசம். ஆண்டாள் பெருமை நமக்கும் உபதேசிப்பாள், கண்ணனுக்கும் உபதேசிப்பாள். ஆழ்வார் பெருமை நமக்கும் உபதேசிப்பார், பெருமாளுக்கும் உபதேசிப்பார். அவர்கள் நாலாறு மறிவிக்கும் சர்வேஸ்வரனுக்கும் உபதேசிக்கும் வல்லமை படைத்தவர்கள். பார்ப்போம். அப்ப மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல், கண்ணன் பதிலே சொல்லலை, பார்த்துட்டே இருக்கார் அவர். இப்போ கேட்டியேல்னா கேட்கறதா வச்சுன்னு இவ பதில் சொல்லிட்டான். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வனா சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே. ரொம்ப பெரிய அடமொழிகளா இருக்கு இப்போ. மற்றதெல்லாம் ஒவ்வொரு வரி ஒவ்வொரு வார்த்தை முடிஞ்சு போச்சு. கோல விளக்கு, கொடி, விதானம், சாலப்பெரும் பறை, அவ்வளவுதானே. ஆனா இந்த சங்கத்துக்கு மட்டும் என்ன அடமொழி பாருங்க. இப்போ பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள், பால் போன்ற வெளுத்த வண்ணம் படைத்த உன் பாஞ்சஜன்யம். சரின்னு கண்ணன் இடது கையில் இருக்கிற பாஞ்சஜன்யத்தை இறக்கி விட்டார், கொடுத்துள்ளான்னுட்டு. சட்டுன்னு பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள், ஒண்ணுலே 4 வேணுங்கிறா. இருக்கிறதே எங்கிட்ட ஒண்ணுதான், நமக்கே ஒண்ணு, நானும் அத்விதீயம், நம்ம கையில இருக்கிற ஆயுதங்களும் அத்விதீயம், ரெண்டாவதே இல்லைன்னா அடி உங்களுக்கு கேட்கத்தான் தெரியும், எப்படி கொடுக்கணும்னு தேவரீர் தான் யோசிக்கணும். அடியனுக்கு நிறைய வேணும். ஏன் ஒன்று போறாத்தானால் நாங்கள் எத்தனை பேர் வந்திருக்கோம்? எழுப்பின்னு வந்ததே 10 பேர், கூட வந்திருக்கிறவா 5 லட்சம் பேர். ஒரே ஒரு சங்க ஊதினா தெரியுமா? இப்போ அல்ல இல்லை, நிறையா வேணும். சரி, நிறையான்னா ஒன்றை மட்டும் எங்கிட்ட இருக்கிறத கொடுத்துட்டு மற்றதெல்லாம் சின்ன சின்னதாக மற்ற உங்ககிட்ட இருக்கிறாப்புலயே நிறைய வேணும். பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சசன்னியமே போல்வனா சங்கங்கள், உன் பாஞ்சசன்னியமேனச்சே ஒன்று ஒற்றுமை ஒருமை, போல்வனா சங்கங்கள் நச்சே பன்மை. அப்ப ஒன்று தாட்டம் ஒன்று எல்லாருக்கும் வேணும்னா அர்த்தத்தை பார்த்துங்க.
அப்ப பெருமானிடத்தில் ஒன்றுதானே இருக்கிறது, முக்தி அடைந்து வருகிற எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பறான்னு கேள்வி வந்ததே. இருக்கே பதில். இப்போ ஒத்தர் பல பேருக்கு பகிர்ந்து கொடுக்க முடியுமானா பகிர்ந்துட்டாரே. பகிர்ந்துவாரான ஞானம். என்ன சங்கம்னு சொன்னாலோ சக்கரம்னு சொன்னாலோ மனம் ஞானம் புத்தின்னு அர்த்தம். அது ஒண்ணுக்கு ஒண்ணு தடுத்துக்கவே தடுக்காது. சக்கரை பொங்கலும் மாம்பழமும் இல்லை ஒண்ணுக்கு ஒண்ணு முட்டிண்டு நிற்கிறதுக்கு. யதீந்திர மத தீபிகையிலே ஸ்ரீனிவாசாச்சாரிய சுவாமி ரொம்ப நன்னா விளக்கியிருக்கார். யதீந்திரர் ராமானுஜர் அவருடைய சம்பிரதாயம் என்ன, சித்தாந்தம் என்னன்னு விளக்கு போல காட்டுறதுதான் அந்த புஸ்தகம். அதுல சுவாமி சொல்றார், ஆத்மானா ஸ்வரூபம் என்ன, அது ஞானஸ்வரூபமா இருக்கும், ஒன்ன ஒண்ணு தடுக்காது. ஒளி எப்படியோ பிரகாசம் எப்படியோ அப்படியா இதுவும் தடுத்துக்காது. அதனாலதான் பாஞ்சசன்னியமேன்னு சொல்லி ஒரு பாஞ்சஜன்யத்தை போல்வன சங்கங்கள் எப்படி வரும்? வராது இல்லையா? ஆனா வரும். ஏன்னா இது ஞானத்தை பிரார்த்திக்கிறபடியால். அப்போ பாஞ்சஜன்யமே போல்வனா சங்கங்கள், ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வனா பாலன்ன வண்ணத்து. ரெண்டையும் சொன்னால், அதனுடைய வர்ணத்தையும் சொன்னாள், அதனுடைய வியாபாரத்தையும் சொன்னாள். அதனுடைய வண்ணம் எப்படி இருக்கு? வெள்ளை வெளையர்னு அழகா இருக்கு. அது என்ன வியாபாரம் பண்ணும்? உலகமெல்லாம் நடுங்கும்படிக்கு, விரோதிகள் ஆரேனும் வந்தால் நடுங்கும்படிக்கு சத்தம் போடும் இல்லையோ. சகோஷோ தார்த்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வெதாரயத்துன்னு கீதா ஸ்லோகம். அப்ப பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சசன்னியமே போல்வனா சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே, சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப்பெரும் பறையே. ரெண்டாவது. அப்ப ஒன்னுன்னு போட்டுங்கோ, சங்கங்களை வேண்டினாள். அடுத்து சாலப்பெரும் பறையே, நாங்களெல்லாம் எதுக்கு தெரியுமா கண்ணா சங்கத்தை கேட்டோம்? அதை நன்னா சங்கநாதத்தை எழுப்பின்னு போனாதான் சரி சரி ஆண்டாள் கோட்டி கார்த்தால மார்கழி பஜனைக்காக வரா, அது தெரியணும் இல்லையோ? மார்கழி பஜனை கிளம்புறதுன்னு வச்சு அப்படி சங்கநாதம் எழுப்பணும் இல்லையோ? நீ குருக்ஷேத்திர போர் புரியச்சே தான் சங்கநாதமா? நாங்கள்லாம் மார்கழி நோன்பதுக்கு போறச்சே சங்கநாதம் வேண்டாமோ? அதற்குத்தான் சங்கம் வேணும். பெருமாள் யோசிக்க ஆரம்பிக்கிறார். பார்த்து எடுத்து வச்சுக்கணும், என்னமோ கேட்டுட்டா இப்போ எங்க போய் சங்கம் தேடுறதுன்னு தெரியல, நம்ம கையிலையானா ஒண்ணுதான் இருக்கு, யோசிக்கட்டும். அதுக்குள்ள கிடுகிடுன்னு எல்லாத்தையும் அடிக்கணும். இப்போ பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வனா சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப்பெரும் பறையே. நாங்கள் அப்படி கோட்டி கிளம்புறதுன்னு சொன்னா பறை அறிவிக்க வேண்டாமா? ஆண்டாள் வந்தாள், சூடி கொடுத்த நாச்சியார் வந்தாள், பாடவல்ல நாச்சியார் வந்தாள், வேயர் புதுவை வில்லிகுத்தூர் கோன் கோதை வந்தாள், பட்டர்பிரான் கோதை வந்தாள், ஏன் தேவதேவ திவ்யமகிஷி கிருஷ்ண ராஜமாதா பத்னி வந்தாள், வந்தாள் வந்தாள்னு சொல்லிட்டு எங்க எல்லாருக்கும் வேண்டாமோ? அதுக்கு தான் சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே. நாங்க வரும்போது இந்த குழந்தைகள் இந்த விடியற்கார்த்தால பனியில வருகிறார்களே, பல்லாண்டு பல்லாண்டா இவர்கள் இப்படி இருக்கணும்னு பாடுறதுக்கு கொடு. அதையும் சேர்த்து வாங்கினுட்டாப்போ. இவ தந்தையாரை பத்தி நல்லா ஞாபகம் இருக்கு. உனக்கு அவர் பாடினார், எங்களுக்கு யார் பாடுறது? எங்களுக்கு பாடுறதுக்கு வேணும் இல்லையோ? பல்லாண்டு செப்பாரே கோல விளக்கே, கார்த்தால வெள்ள ஒத்தர் கண்ணு ஒத்தர் எங்களுக்கு தெரியல, அதனால உங்ககிட்ட இருக்கிற விளக்கே கொடுத்துரு. கொடியே விதானமே, கொடி வேணும். முன்னாடி பிடிச்சின்னு போற பத்தியில தஜ பட்டம்ன்றாள், இன்ன சபா இன்ன குழு இன்ன தொண்டரடி பொடி குழு அப்படின்னு போறாளோ இல்லை இப்போ. அதை போல எங்களுக்கு வேணும் இப்போ கோபிகைகள் குழு, நாங்கள் சபா வச்சிருக்கோம், அதுக்கு முன்னாடி பிடிச்சின்னு போகிறதுக்கு கொடியெல்லாம் வேணும். இப்போ கொடியே விதானமே, பனி கொட்டுறது, ஜலதோஷம் பிடிச்சு கொடுத்துன்னா கூடார வெல்லும் சீர்கோவிந்தா சக்கரை பொங்கல் ஆறு பண்றது.
அதனால இன்னைக்கே கொடி விதானம், விதானம்னா மேல்கட்டி விதானம், பனி பொழியாத இருக்கிறதுக்கு எங்களை ரட்சிக்க வேண்டாமா, கொடு கொடுன்னு கேட்க பெருமாள் யோசிக்கிறார். எங்கேயோ கூடி பேசின்னு வந்து இத்தனையும் நம்ம கிட்ட கேட்கிறாளே, இருக்குன்னு தெரியுமா யோசித்தார். யாரிடத்துல பேசினா சரி கொடுத்துருவோம், தேவரீர் கேட்டிருக்கீர், கொடுக்காத இருப்போமானால் சட்டு சட்டு சட்டுன்னு பெருமாள் சேகரிச்சுட்டார். இப்ப ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வனா பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள். ஆண்டாள் இந்தாலும் இடதுகையில் இருக்கும் சங்கத்தை முதல்ல கொடுத்துட்டார். போராதே போல்வனா சங்கங்கள், சரி இந்த சங்கம் இந்த இடத்துல இருக்கட்டும். ஆனிரையினம் மீள குறித்த சங்கம். நான் ஒவ்வொரு நாளும் காலை பிருந்தாவனத்துக்கு மேய்ப்ப போவேன். 4 மணி ஆயிடுத்துன்னா மொத்த மாடு கன்றுகள் 5 லட்சம் பசுக்களையும் கூட்டி ஆகணும். தனித்தனியா போயெல்லாம் கூட்ட முடியாது. அப்ப கையில ஒரு சங்கு வச்சிருந்தேன், பக்கத்துல இருக்கிற பிள்ளைகிட்ட கொடுத்து வச்சிருப்பேன் என் சங்கு. அந்த சங்கு வச்சு ஊதினேன்னா மொத்த லட்சம் பசுமாடுகளும் கிட்டக்க வந்துடும். அப்ப அதையும் வச்சுக்கும். ஏன்னு ரெண்டாவது சங்கத்தை கொடுத்தார். அப்ப பாஞ்சசன்னியமே போல்வனா சங்கங்கள் இருக்கவே கையில இருக்கிற பாஞ்சசன்னியத்தை கொடுத்துட்டார். சகோஷோ தார்த்தராஷ்டிரானாம் குருக்ஷேத்திரத்துல ஊதின சங்கத்தை கொடுத்துட்டார். அதே போல பூங்கொள் திருமுகத்து மடுத்தூதிய சங்கரியும் சார்ங்கவிழ் நானொழியும் ருக்மிணி கல்யாணத்தும் போது 7 ஸ்லோகம் ருக்மிணி சந்தேசம் அனுப்பித்தாள். நீர் வரணும்னு சொன்னா அவர் குண்டினபுரத்துக்கு வந்து சேர்ந்துட்டார் பெருமாள். எங்கோ துவாரகையிலேருந்து நாகப்பூருக்கு பக்கத்துல இருக்கிற குண்டினபுரத்துக்கு வந்து சேர்ந்தார். வந்துட்டேங்கிறத உன் சங்கநாதத்தை எழுப்பு அப்படின்னு ருக்மிணி சொல்லியிருந்தா. கண்ணன் தோட்டத்துல வந்து மறைஞ்சுனுட்டு சங்கநாதை எழுப்பினாராம். ஆண்டாள் அந்த சங்கமும் உனக்கு தான் விட்டார். தேவையில்ல கண்டுபிடிச்சிட்டாரே 3 சங்கம். இப்போ அப்ப முதல்ல குருக்ஷேத்திரத்துல ஊதின சங்கத்தை கொடுத்துட்டார், ருக்மிணி கல்யாணத்துக்கு ஊதின சங்கம் கொடுத்தார், சின்ன பிள்ளை வயசு பிள்ளை போய் மாடு மேய்க்கர் சேர்க்கிற சங்கத்தை கொடுத்துட்டார். கண்ணன் சிரிச்சுட்டார், பத்திரா தேடிவிட்டேன், 3 சங்கம் கேட்டீரா, உமக்கு கேட்ட 3 சங்கங்களையும் கொடுத்துட்டோம். ஆக பதமும் 3, ஓம் நமோ நாராயணாய, அதை ஒலிக்கக்கூடிய பிரணவாகாரமான சங்கமும் 3, கண்ணன் கொடுத்தது 3, அக்ஷரம் 3, ஆ உ ம, ரகசியமே 3, திருமந்திரந்தயன் சரமஸ்லோகம், மண்டபங்கள் 3, புஷ்ப மண்டபம், போக மண்டபம், தியாக மண்டபம், ஏது 3 தான் தத்துவத்ரய சம்பிரதாயம். தத்வேனயா சிதஜிதீஸ்வர தத்ஸ்வபாவ போகாபவர்க்க ததுபாய கதீருதாரா சந்தர்சயன் நிரமிமீத புராணரத்னம் தஸ்மை நமஹா முனிவராய பராசராய ஆள வந்தார். ஸ்தோத்திர ரத்னத்தில் பாடியிருக்கார். அப்ப ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வனா சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப்பெரும்பறையே, பெரிய பறை வேண்டும், எத்த கொண்டு போய் கொடுக்கலான்னு பார்த்தார். சரி, இவள் ஏற்கனவே நிறைய சங்கங்கள்னு சொன்னால் 3 சங்கங்களை கொடுத்தோம். ஆனா இப்ப பறைகள்னு சொல்லலை, பறை சால பெரும் பறையே தானே. ஆனா ஒரு தரம் ஒருத்தர் பலதை கேட்டுட்டால் அடுத்த பொருளையாவது 2-3 கொடுத்தா தான் பெருமாளுக்கு திருப்தியா, உன்னோட நிறுத்த மாட்டார் அவர். அப்ப பறையும் 2 எடுக்க போறார். அன்னால் இப்பாரோர்களெல்லாம் மகிழப்பரகரங்க என்று சிறு பிராயத்தே கோகுலத்தில் தன் இடுப்பில் பறை பறைங்கிற பேரி வாத்தியத்தை கட்டி கொண்டு கும்பநாட்டியம் ஆடுவராம். குடமாடு கூத்தன் குடமாடு கூத்தன்கிறாள் இல்லையோ, கூத்தாடும் கோவலனேன்னு ஆழ்வாருடைய பாசுரம். இந்த பக்கம்லாம் கையில கும்பம், பானை இந்த பக்கம்லாம் பானை, இந்த பானை இப்படி போடுவார், இந்த பானை இப்படி போடுவார், ஆகாசத்தில் நடுவு ரெண்டு பானை, அம்மானே கழக்கோடின்னு இந்த கல்லை போட்டு ஆடுவா பாருங்க, அதை போல இப்படி ஆடுறார். ஒன்றும் கீழே விடக்கூடாது. அது ஆச்சரியம் இல்லை, நடுவுல இடுப்புல பறைய கட்டின்னு அதை வாசிக்கணும். இங்க வாசிச்சுட்டே இப்படி ஆடணுமா? இந்த ஆட்டத்துல கண்ணன் பிறக்கிற வரைக்கும் நந்தகோபாலனுக்கு முதல் பரிசு. கண்ணன் பிறந்ததுலேருந்து கண்ணனுக்கு தான் முதல் பரிசு. அவர் ஆட்டத்தையே நிறுத்திட்டார், இனிமே நம்மால ஜெயிக்க முடியாது சுவாமி அப்படின்னு இப்பாரோர்களெல்லாம் மகிழ பரகரங்க ஆண்டாளே உமக்காக ஒரு பறை எடுத்து வச்சிருக்கேன், அந்த பறையை கொடுத்துட்டா போருமா, நான் ஆடி காட்டணுமான்னார். தேவரீர் பறையை கொடுத்துட்டா போறோம், நீர் ஆட போய் ஒரு ஆழ்வார் எங்க திருமங்கை ஆழ்வார் பட்டப்பாடு போறோம், உம்ம ஆட்டம்லாம் நான் பார்க்கறதா இல்லை, ஆடாம கொடுக்குறதானா கொடு, பறையை வாங்கிப்பமே தவிர உன் ஆட்டத்தை நாங்க பார்க்கறது தயாரா இல்லை இப்போ. அப்ப பாரோர்கள் எல்லாம் மகிழ பரகரங்க பறையை எடுத்து கொடுத்துட்டார். ஒண்ணுதான் அன்னார், நான் இன்னொன்னு தரேன், நீர் கேட்டது ஒண்ணுதானே, இப்போ நாம் ரெண்டு கொடுக்கிறோம். திருவிக்கிரமாவதாரம் பண்ணின போது ஜாம்பவான் தன் இடுப்பில் பேரி வாத்தியத்தை கட்டிக்கொண்டு ஜிதம் பகவதா ஜெகத், பகவானால் உலகம் அகங்காரத்திலிருந்து மீட்கப்பட்டது, பெருமானே சுவாமி என்று சொல்லிக்கொண்டு 32 தடவை சக்கரவாளகிரியை சுத்தி வந்தார். அந்த பறையை வச்சிருக்கே உமக்காக, இப்போ நீர் பண்ண திக்விஜயம் உலகமெல்லாம் தெரிய வேண்டாமோ, ஆண்டாள்ங்கிற பிரசித்தி எல்லாருக்கும் தெரியணுமே, இந்தாரு பறை அப்படின்னு ரெண்டாவது கொடுத்துட்டார். அப்ப பழகர் ரெண்டாவது சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. அடுத்தது பல்லாண்டிசைப்பார் வேணும், ரெண்டு பேரை கொடுக்குறார் பெருமாள். இவ ஒண்ணுன்னு கேட்டதுக்கெல்லாம் ரெண்டு வருது என்ன, முதல்ல மூணு வேணும்னு கேட்டீரோ இல்லையோ, உங்க அபிப்பிராயம் எனக்கு தெரியாதா, எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு தரும். இப்போ நீர் ஒன்று கேட்டா நாலு கொடுக்கறதுக்கு தான் ஆண்டாள் நாம் இருக்கிறோம். ரெண்டு கேட்டா ஒன்று கொடுக்கறது ஊரார், ஆனால் ஒன்று கேட்டா சேர்த்து கொடுக்கறது பெருமாள். இப்போ ஏன்னா அவரிடத்துல போய் நின்னா தாயாரு சேர்ந்துதான், தாயார் இடத்துல நின்னா அவரு சேர்ந்துதான். அப்ப பகல் வேரி வாத்தியத்தை பெற்றுக்கொண்டாள் பல்லாண்டிசைப்பார். அதாவது ரெண்டு பேரும் அனுப்பிச்சாராம், நம்மாழ்வாரை அனுப்பிச்சு வச்சார், பெரியாழ்வாரையும் கொடுத்துட்டாராம். ரெண்டு பேரும் போங்கள். எதற்கெனில் நம்மாழ்வாரை கொடுத்தது ஒரு பல்லாண்டுக்காம், பெரியாழ்வாரை கொடுத்தது ரெண்டு பல்லாண்டுக்காம். நம்மாழ்வாரா இருந்தா பெருமானுக்கு மட்டும் பல்லாண்டு பாடுவார். வீற்றிருந்தேலுகளும் தனிக்கோல் செல்ல வீவில் சீர் ஆற்றல் மிக்கானும் அம்மானை வெம்மா பிளந்தான் தன்னை போற்றி, பெருமானுக்கு போற்றி சொல்றதுக்கு அவர் அனுப்பிச்சு வச்சுட்டார். ஆனா ஆண்டாளுக்கு போறாது. பாப்பா எங்களுக்கு உனக்கே பாடியிருந்தான்னா சரி, உங்க தகப்பனார் அழைச்சின்னு பாடும், அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு, பக்தர்களோட சேர்த்து பாடிட்டாரோ இல்லையோ, அப்ப உமக்கும் பாடுவார். அதனால உங்களுக்கும் எனக்குமாக பாட பெரியாழ்வாரை கொண்டு போங்கள், உங்களுக்கேயாக எனக்கேயாக பாட நம்மாழ்வாரை கொண்டு போங்கள். ரெண்டு பேரையும் வாங்கினுட்டா. அப்ப சால பெரும்பறையே பல்லாண்டு செய்ப்பாரே. கோல விளக்கு, விளக்கு வேணுமே, ஒத்தருக்கொத்தர் நாங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும் என்னால். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் நன் நப்பின்னையே விளக்கு அழைத்து போம். நப்பின்னி இந்த கோட்டிக்கு வந்தாச்சு. இப்போ நம்மாழ்வாரும் பெரியாழ்வாரும் இந்த கோட்டிக்கு வந்துட்டா, பாஞ்சஜன்யமும் பஞ்சாயுதங்களும் இந்த கோட்டிக்கு, பெருமானுடைய ஆபரணங்களும் ஆடை அணிகலன்களும் இந்த கோட்டிக்கு வந்தாச்சு. இப்போ இன்னும் அடுத்தது நப்பின்னை பிராட்டியே இந்த கோட்டியில வந்து சேர்ந்தாச்சு. அவர்கிட்ட யார் தான் இருக்கா சுவாமி? இப்போ தம் பக்கத்துல இருக்கிற இந்த பெரிய கோட்டி எல்லாத்தையும் அந்த கோட்டிக்கு அனுப்பிச்சுட்டே இருக்கார். ஒன்றும் கவலை இல்லை, கேட்க கேட்க கொடுத்துட்டே இருக்கார். அப்ப சால பெரும்பறையே பல்லாண்டி செப்பாரே கோல விளக்கே கொடி வேணும்னு சொல்ல இருக்கே துவஜக்கொடி, நம்முடைய கருட புட்கொடி, இந்தாலும் கருடனையும் அழைத்து போம் என்ன தன் கருடனை கொடுத்துட்டார். மேல பன்னாகம் வேணுமே, எங்களுக்கு மேல்கட்டி விதானம் வேணும்னால் நாமே புறப்பட்டு வசுதேவ வகன் கிருஷ்ணம் என்று வசுதேவருடைய தலையில ஏறி இக்கரையிலேருந்து கோகுலத்துக்கு போனோமா? அப்ப மழை பஞ்சத்துக்கு எனக்கு ஒரு மேல்கட்டி விதானம் வந்தாரே ஆதிசேஷன், பெற்றுப்போம் என்ன ஆதிசேஷனையும் கொடுத்துட்டார். சேஷன் கிளம்பி போயிட்டார், ஆழ்வார்கள் கிளம்பினர், பறையெல்லாம் கிளம்பிற்று, ஏன் கருடனையே விட்டு கொடுத்துட்டார். இப்ப அவர்கிட்ட என்னதான் சுவாமி இருக்கும்? ஒன்றும் இருக்காது. ஆனால் இவ இத்தனை பேர் அவர் சொத்து இல்லையோ, அவர் நம்ம கேட்க கேட்க அப்படியே கொடுக்கிறார். இப்ப நம்மாழ்வாருக்காக கொடுக்கிறார். பெருமாள் திருவடி தொழுகிறார் நம்மாழ்வார். அன்னைக்கு தான் மாலையை களைவார் பெருமாள். சாதாரணமா நம்பெருமாள் மாலைன்னா மாலையும் கழுத்துமாகத்தான் இருப்பார். மாலையை களைஞ்சு தன்னுடைய நெற்றியில் இருக்கிற கஸ்தூரி திலகத்தை வழித்து அத்தையும் இந்த ஆழ்வாருக்கே கொடுத்துட்டு, தங்கிட்ட இருக்கிற திருத்துழாய் துளசி மாலை எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் ஏதும் இல்லாத நிற்கிறாரோ இல்லையோ, அதைத்தான் சர்வஸ்வதானம்னு சொல்லுவார்கள். தன்னிடத்தில் இருக்கிற அத்தனையும் பக்தர்களுக்கு கொடுக்குறானோ இல்லையோ, என்ன பக்தர்கள் தான் தன் சொத்து. கேட்ட எல்லாத்தையும் தங்கிட்ட ஒண்ணு வச்சுக்கல. யாரான்னு இப்ப நப்பின்னி நீ அவர்களோட போயிட்டு வான்னு சொல்லுவாளா? பக்தர்கள் வந்திருக்கா போம், அவர்களோட இரும். ஆழ்வாரே நமக்கு பாடினது போகும், அங்க போம். பெரியாழ்வாரே உம்ம மகளோட போம். என்ன கருடனே நீர் போயிட்டு வாரம், ஆதிசேஷனே போயிட்டு வாரம்னா இவரோட ஆறு இருப்பார்னால் இந்த மொத்த பேரு அவரோட தானே விட்டு பிரியாத இருக்கா. அதுதான் எல்லாத்தையும் கொடுத்துட்டார். சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளு நிலையாய் அருள். இத்தனையும் கொடுத்தவர் எங்க சயனிச்சுருக்காருன்னா ஒரு சின்ன குழந்தைய ஆளுல தருல சயனிச்சுட்டார். தன்னுடைய திருவடி கால் கட்ட விரலை எடுத்து வாயில போட்டுண்டு கையால எடுத்து சேர்த்துன்னு கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேசயந்தம் வடசபத்திரஸ்ய புட்டேசயானம் பாலம் முகுந்தம் மனசாஸ்மராமின்னு சயனிச்சுட்டார். எதற்கு பெருமான் தன் திருவடியை தம் வாயில சேர்த்துட்டு இருக்கார்? பக்தர்கள்லாம் இந்த திருவடி கல்கண்டாட்டம் இனிக்கிறது இனிக்கிறதுங்கிறா. இனிக்கிறதா தெரியல, நம்ம வாயில நம்மளே போட்டுன்னு பார்த்துருவோம். அப்பதான் சுவாமி இது இனிக்கிறதா இல்லையா தெரியும். இப்போ எத்தனை நாழி கல்கண்டு இனிக்கும்னு, கல்கண்டு இனிக்கும் எனும் தலைப்பில் சுவாமி 1.5 மணி நேரம் உபன்யாசம் பண்ணுவார், நன்னா பண்ணுவார். கடைசியில கல்கண்டு வழங்கப்படும். ஒரு நிமிஷத்துல இனிப்பு தெரிஞ்சு போயிடும். 1.5 மணி நேரம் படிச்சா ஒன்றும் பிரயோஜனப்படாது. ஒரு நிமிஷம் கல்கண்டு வாயில போண்டா தெரிஞ்சிடும் இல்லையோ. இந்த பக்தர்கள் எல்லாரும் இனிக்கி இனிக்குங்கிறாளே, எப்படி இனிக்குன்னு தெரியலேன்னு வாயில போட்டார். அதனாலதான் ஒருவேளை கராரவிந்தேன பதாரவிந்தம்னு இருக்கார் போட்டிருக்கு. ரெண்டாவது அர்த்தம் சொன்னார், வெளியில திருவிக்கிரமாவதாரத்தும் போது இந்த திருவடியை வச்சு அளந்தாச்சு. களத்து மேட்ல எந்த படி மரக்கால வச்சுட்டு நெல்லை அளக்கிறீளோ, வண்டி மாடு கட்டிண்டு வீட்டுக்கு நெல்லு குதிருக்கு வந்து சேர்ந்த உடனே அதே படியை வச்சு அளந்துன்னு தான் உள்ள ஏத்தணும். அங்க ஒரு படியை வச்சு அளந்துட்டு இங்க ஒரு படியை வச்சு அளந்துட்டுன்னா கணக்கு சரியா வராது. அங்க 150 படின்னு காட்டும், இங்க வந்து 130ன்னு காட்டும். எங்கேயோ எங்கேயோன்னு இருப்போம், யாரும் திருடியும் போயிட்டு அளணும். அதே படி இங்க கொண்டணும் இல்லையோ. அதே போல படிக்களவான ஹனுமிர்த்த பாத பங்கயம், பெருமாள் திருவிக்கிரமாவதாரத்தில் இவர் திருவடிகளை வச்சுன்னு தானே அளந்தார். இப்ப மொத்தம் இப்ப ஆலிலையில சயனிச்சு இருக்கிறச்ச வயத்துக்குள்ள 7 லோகமும் படுத்துப்போம். உள்ள சரியா வந்து சேர்ந்துதா களத்து மேட்டுல அளந்தமே குதிருக்குள்ள வந்துடுதா பார்க்கணுமோ இல்லையோ. அதுக்கு எந்த படியை வச்சு அளக்கிறது? வெளியில எந்த திருவடியை வச்சு அளந்தாரோ அதையே உள்ள கொடுத்துட்டாராம். உள்ள போட்டோம், உள்ள போய் எல்லாம் சரியா அளக்கிறதா பார்ப்போம், அந்த படியை வச்சுட்டே இங்கே அளந்துருவோம்னார். அளந்து பார்த்துட்டு இருக்கார் போல் இருக்கு. ஆளு நிலையாய் அருள் தேவரீர் தான் இவை இத்தனை நமக்கு கொடுக்க வேணும்னு பிரார்த்தித்தது. அப்ப 3 சப்தங்கள் மாலே மணிவண்ணா ஆலினிலையாய். மாலேன்னு சொன்னதாலே ஆசிரித வியாமோகம் சௌலபியம், மணிவண்ணான்னு சொன்னதுனாலே அழகு அழகு சௌந்தர்யம், ஆலி நிலையாய்னு சொன்னதுனாலே பரத்வம். அனைத்தையும் தன் வயிற்றுக்குள்ளே வைத்து சின்ன தளிரில் கிடப்பன் என்றால் அது மேன்மையை குறிக்கும், சேராததை சேர்க்கும் சக்தியை குறிக்கும். அதே மணிவண்ணான்னு சொல்லும்போது அழகு அழகையே குறிக்கும். மாலேன்னு சொன்னால் அடியார்களிடத்தில் பித்து பிடித்தவன் என்கிற சௌலபியத்தை குறிக்கும். பெருமான்னு சொன்னாலே இந்த மூன்று குணங்களின் கூட்டம், பரத்வ சௌலபிய சௌந்தர்யம். பரத்வம் சௌலபியம் சௌந்தர்யம், இந்த மூணு கூட்டோட கூட்டம் தான், இந்த மூணு குணங்களுடைய கூட்டு தான் பெருமாள். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். இந்த மூணு, மால் மணிவண்ணன் மார்கழி நீராடுவான். இதே போலத்தான் முன்னை அமரர் முதல்வன் வன் துவராபதி மன்னன். அமரர்களுக்கு முதவனா இருக்கார், வன் துவராபதி மன்னனா இருக்கார், மணிவண்ணனா இருக்காருங்கிறார் ஆழ்வார். மணிவண்ணன் முன்னை அமரர் முதல்வன் வண்துவராபதி மன்னன் துவாரகைக்கு வந்தார்னு சொன்னா சௌலபியம், மணிவண்ணன் சொல்லிட்டா சௌந்தர்யம், முன்னை அமரர் முதல்வன் சொன்னா பரத்வம். அப்ப அங்க பார்த்தாலும் பரத்வம் சௌலபியம் சௌந்தர்யம். அதுதான் ஆசிரித வியாமோகம். மாலே மணிவண்ணா ஆலி நிலையாய் தேவரீர் தரவேணும் என்று பிரார்த்திக்க கேட்ட உபகரணங்கள் அத்தனையும் பெருமான் கொடுத்தான். ததா வித்வான் புண்ணியபாபை விதூய நிரஞ்சன பரமம் சாமியமுபைதி. பரமமான சாமியாபத்தி மோட்சத்தை பிரார்த்தித்தாள், பெற்றாள். இனி சாயுஜ்யம் என்னங்கிறதை நாளை கூடார வெல்லும் சீர் பாசுரம் நாளைக்கு விண்ணப்பம் பண்றேன். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வனா சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே போல விளக்கே கொடியே விதானமே ஆலினிலையாய் அருள் ஏலோரெம்பாவாய்.